ஜீவி ஈவினிங் வணக்கம். என்ன வே என்ன வ- வந்த உடனே வேலையை விட்டு வந்த உடனே அடுப்புக்கு வந்துட்டியே.
மாலை வணக்கம். எனக்கு மிளகா பஜ்ஜியோட ஞாபகமாக இருந்துச்சு காலையிலேயே காய் எடுக்கும்போது. சரி ஈவினிங் வந்து போட்டுடலாம்னு சொல்லிட்டு போனேன்.
ம்.
சரி வந்து பஜ்ஜி போட்டு உட்காந்துக்கலாம், வந்து உட்காந்துட்டு அப்புறம் எந்திரிச்சு வர சலுப்பாக இருக்கும். அதனால் வேலையை முடிச்சு வந்தோடனே வந்துட்டு பஜ்ஜி போட்டுட்டு அப்புறம் போய் உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு பஜ்ஜிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பஜ்ஜி வந்து முழுசாக போட்டால், அந்த மிளகா முழுசாக போட்டால் அதோட விதையெல்லாம் ரொம்ப காரமாக இருக்கும். அதனால வந்துட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டேன். ரொம்ப பெருசாக இருந்தது எல்லாமே மூணா நாளாக கட் பண்ணிட்டேன். அப்போ தான் போடுறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
இந்த மிளகாவோடைய ஸ்மெல்லே வந்து பஜ்ஜி சாப்பிடணும் போல தூண்டுது.
இல்லைன்னா ரொம்ப காரம் அடிக்கும். இந்த மிளகா பஜ்ஜி போடுறோம் இல்லையா, இது வந்துட்டு கடையில் எங்கே போட்டாலுமே அந்த ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல் வந்து நம்மளை அப்படியே கவர்ந்து இழுக்கும்.
ஆமாம், பஜ்ஜிலேயே வந்து அதிகமாக இதை தூண்டுறது வந்து மிளகா பஜ்ஜி தான்.
அதோட வாசம் தான் அதிகமாக இருக்கு.
அஹ் எந்த பஜ்ஜியுமே சாப்பிடணும்னு தோணாது. ஆனால் மிளகா பஜ்ஜி ஸ்மெல்லு வந்தாலே பசி எடுத்துக்கும். மேடம் கடல மாவுலாம் செய்ய மாட்டீங்களோ, ரெடிமேடு மாவுல செய்கிறீங்க?
இந்த மாவுல வந்துட்டு பஜ்ஜி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் வேறெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. வீட்டில் அம்மாவுமே இதில் தான் பஜ்ஜி போடுவாங்க, அதனால சூப்பராக இருக்கும். நம்ம அந்த பஜ்ஜிலாம் போட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம்.
எங்க
வாங்க அங்கே போய் பார்க்கலாம்.
எங்கன்னு சொல்லு.
அதான் சர்ப்ரைஸான ஒரு இடம்னு சொல்கிறோம்ல.
யாருக்கு சர்ப்ரைஸு?
யாருக்கு? உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ். தீபனேஷ் சாருக்கு தான் சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம் இன்னைக்கு.
எனக்கு சர்ப்ரைஸ்ன்னு என்கிட்டயே சொல்றியா?
என்ன இடம்னு சொல்லல, சர்ப்ரைஸ்ன்னு தானே சொல்கிறோம்.
சரி ஓகே. ஆ
சாருக்கு வந்து பர்த்டே, அதுக்காக சர்ப்ரைஸ்
அப்படி என்ன இருக்கு?
சொல்கிறேன்.
ஆக்சுவலாக வந்து ஜீவி வந்து காலேஜ் விட்டு அஞ்சரை மணிக்கு தான் வருவா. அஞ்சரை மணிக்கு வந்த உடனே வந்துட்டு சரி பஜ்ஜி போடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக அந்த பஜ்ஜி வந்து சாரி மிளகா வந்து ஃப்ரிட்ஜில் தூங்கிட்டே இருந்துச்சு. எப்போ செய்யலாம் எப்போ செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே இன்றைக்கி செஞ்சாச்சு. கூட வந்து புதினா சட்னி தொட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து காமிச்சா அது புதினா சட்னி இல்லை மருதாணின்னு அம்மா அங்கேருந்து கத்துறாங்க. அப்புறம் வந்து அம்மாவும் நானும் ஜீவிதா மூணு பேரும் சேர்ந்து மிளகா பஜ்ஜி சாப்பிட்டோம். உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெடியாகி கிளம்புறோம்.
One hour later.
பஜ்ஜிலாம் போட்டு சாப்பிட்டு வந்தாச்சுங்க. ஒரே ஃபுல்லாக டயர்ட் ஆயிருச்சு. அதனால ஃபேஸ்லேயே அந்த டயர்ட்னஸ் தெரியும். ஏன்னா காலையிலேயே ஒர்க் போயிட்டு வந்த உடனே வந்து பஜ்ஜி போட்டு சாப்பிட்டு இப்போ வந்துட்டு கொஞ்சம் இப்போ ஓகே, கொஞ்சம் பசிக்கு இப்போ நல்லாயிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஈரோடு தான் போகிறோம். தீபனேஷ் அவங்களுக்கு வந்து பர்த்டே வருது. அதுக்காக சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, சின்ன சர்ப்ரைஸ் தான். ரொம்ப ரொம்ப சின்னதாக ஒரு ஷாப்பிங் மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ அதுக்காக தான் ஈரோடு கிளம்புறோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் க்யூர் ஸ்கின் ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அதை வச்சு தான் இப்போ நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணியிருக்கேன், கிளென்சர் வச்சு. ஸோ இதுக்கப்புறம் பாருங்கள், க்யூர் ஸ்கின்ல வந்து பேரியர் ரிஸ்ட்ரக்சர் க்ரீமும் அதுக்கப்புறம் வந்துட்டு கிளைகோ கிளியர் க்ரீமும் இது ரெண்டுமே நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த சன்ஸ்க்ரீன் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே நான் வந்துட்டு வெளியே போகும்போது வெயிலில் போகும்போது இது போட்டுக்குவேன். இப்போ ஈவினிங் டைமுங்கிறதுனால நான் போடல. ஸோ க்யூர் ஸ்கின் வந்துட்டு ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கீழே வந்து நாங்கள் க்யூர் ஸ்கின்னோட ஆப் லிங்க் கொடுக்குறோம். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா அவங்களே வந்து கைட் பண்ணுவாங்க. இப்போ வந்து மழை காலமாக இருக்கு, இப்போவே மழை தூறிட்டு இருக்கு. அதனால் நம்ம ஒர்க்குக்கு போகிறவங்களாம் வந்துட்டு ஈவினிங் டைம் தான் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் ஜஸ்ட் ஆப் டவுன்லோட் பண்ணீங்கன்னா அந்த ஆப்லேயே வந்துட்டு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கிட்டு ஒரு டாக்டரே உங்களுக்காக அலாட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டாக்டர்கிட்டே வந்துட்டு நம்ம ஃபோட்டோஸை வந்து நம்ம ஃபேஸ் வந்து ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணும். ஸ்கேன் பண்ணிவிட்டு எங்கெங்கே பிம்பிள்ஸ் இருக்குன்னு மார்க் பண்ணிவிட்டு நமக்கு பிம்பிள்ஸ் வந்துட்டு எப்போ இருந்து இருக்குது, என்னென்ன சாப்பிட்றோம், வேறு யாருக்கு இருக்க ஃபேமிலி இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே கலெக்ட் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு முக்கியமாக என்னென்ன க்ரீம்லாம் யூஸ் பண்ணுறோம் அதெல்லாமே கேட்டுக்குவாங்க. கலெக்ட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ்டு கிட் அனுப்புவாங்க. ஸோ என்னோடய ஸ்கின்க்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ்டு கிட் கிட் வந்துட்டு இதுதான் அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் இந்த க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். இது கிளைகோல் கேர் க்ரீமும் இது வந்துட்டு பேரியர் ரீஸ்ட்ரக்சர் க்ரீமும். இது ரெண்டுமே அப்ளை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஃபேஸ் ரொம்ப ஷைனிங்காகவும் நல்லா க்ளோயிங்காகவும் இருக்குது. ஃபேஸ் ரொம்ப ட்ரை ஆகாமல் ஹைட்ரேட்டடாக வச்சுக்குது. ரொம்பவும் என்னோடய ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்கனால ரொம்ப ஹைட்ரேஷன் இல்லாமல் ரொம்ப ஆயிலியாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. வந்துட்டு வெளியே வந்து டாக்டர்கிட்ட எல்லாம் போனீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து கன்சல்டேஷன் ஃபீஸ் கேட்பாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் ட்ராவல் பண்ணி போகணும். இங்கே எப்படின்னா வந்துட்டு ஜஸ்ட் ஆப் டவுன்லோட் பண்ணலாம். ஸோ ஆப்பில் வந்துட்டு டாக்டரே ஃப்ரீயாக வந்துட்டு உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணி கிட்டுக்கு மட்டுமான அமௌண்ட் நீங்கள் பே பண்ணால் போதும். அதுக்குமே வந்து இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. நம்ம தீபன் ஜிவி சைடில் வந்து நீங்கள் ஒரு கோட் கொடுப்பாங்க. அந்த கோட் வந்துட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்குமே வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஆஃபர் கிடைக்குங்க. வாங்க இன்னும் கொஞ்சம் பொட்டெல்லாம் வச்சு குங்குமம்லாம் வச்சு ஈரோடு கிளம்பலாம், டைம் ஆச்சு.
A few moments later.
Eyeliner தான் இவ்வளோ தேடிட்டு இருந்தேன், கிடச்சிருச்சு. சரி, ஃபேஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணியாச்சு. ஜஸ்ட் வந்துட்டு கண்ணுக்கு மைய மட்டும் வச்சுட்டு கிளம்பலாம்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் மேக்கப்லாம் போட்டதுக்கப்புறம், சும்மா சொன்னேன் ஒரு மணி நேரம் இல்லை, கொஞ்சம் நேரம் மேக்கப்லாம் போட்டு எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஈரோடு கிளம்பிட்டோம். ஜீவிட்ட வந்து போகும்போது கேட்டுட்ருக்கேன், எங்கே ஜீவி போகிறோம், எதுக்கு ஜீவி கூப்பிட்டு போகிறேன்னு. கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லையே. நீ என்ன தான் சொல்லலைனாலும் நான் தான் உன்னை கூப்பிட்டு போய் ஆகணும், நீ சொல்லலைனாலும் நான் அங்கே வந்து பார்த்துக்குவேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் அங்கே வந்து பார்க்குறது தான் சர்ப்ரைஸே, அதுக்காக தான் சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி மெயின்டைன் பண்ணி என்னை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தா. ஸோ நம்ம இங்கேருந்து நம்ம ஈரோடு போகணுன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர், உங்களுக்கே தெரியும் நம்ம வந்து ஈக்கட்டூரில் இருக்கோம்னு. ஸோ பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஈரோடு தான் கிளம்பிட்டோம். எனக்கு ஈரோடு போனது செம சாக்கு. அங்கே கேக்கெலாம் கொடுத்தாங்க. என்னடா ஜீவிதா இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காளே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் பார்த்தா கடைக்கு வந்து இன்றைக்கி ஓப்பனிங் டேவாமா, அதனால் வந்துட்டு கேக்கெலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
நீங்கள் எப்போ கேக் கொடுக்க போறீங்க?
இந்த
இல்லை, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி எப்போ கேக் கொடுக்க போறீங்க?
ஸ்டார்ட் பண்ணலாம் கூடிய விரைவில்.
ம், நல்லா இருக்கா?
ஹனி கேக் கிடைக்குது, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ம்
சரி, பர்ச்சேஸ் பண்ணலாமா உங்கள் பர்த்டேக்கு?
ஸ்டார்ட் பண்ணலாமே.
ஓகே.
அதுக்கு தான் கூப்பிட்டு வந்தியா?
ஆமாம், கரெக்டாக வந்தால் கரெக்டாக ஷாப் ஓப்பனிங்கு.
நான் ஏதோ கா
அப்படியே வந்துட்டு ஷர்ட்ஸு, ஆ ஆமாம், ஷர்ட்டு பேண்ட்டு வாங்கிட்டு போகலாம்.
கேக்கில் ஓகே.
ம்,
ஈரோட்டில் வந்து மார்வல் அப்படிங்கிற ஒரு ஷாப்புக்கு தான் வந்து ஜீவிதா என்னை கூப்பிட்டு போயிருந்தா. அது இப்போ தான் மூணாவது பிரான்ச் புதுசாக ஓப்பன் பண்ணதுனால ஸ்டாக்ஸ் இன்னும் லோட் பண்ணல ப்ரோ, நம்மளுடைய செகண்ட் பிரான்ச்சுக்கு நீங்கள் போங்க, அங்கே எல்லாமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஜீவிதா வந்து வேணாம் ஜீவி போகலாம் ஜீவி அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை வந்தோம் வாங்குறதுக்கு தான் வந்தோம், வாங்கிட்டு தான் போகணும்னு ஒத்த காலில் நின்று என்ன அங்கே போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு இருந்தேன். அந்த கடை வந்து கரெக்டாக நம்ம ஈரோடு பஸ் ஸ்டாப்லேயே வந்து அந்த சக்தியா ஷோரூமுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும். ஸோ இப்போ வந்து நாங்கள் அந்த கடைக்கு தான் போயிட்டு இருந்தோம். போகிற வழியிலேயே வந்து நம்ம ஈரோட்டோடைய ஃபேமஸான ஒரு கோயில் தான் காமிக்க போகிறோம். பாருங்கள், ஈரோட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
இது என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பெரிய மாரியம்மன் கோவில். இந்த கோயிலில் வந்து திருவிழானா வச்சுக்கோங்களேன் செம்ம கிராண்டாக இருக்கும். ஸோ இந்த டைம் சர்ப்ரைஸாக வந்து ஜீவிதா தானே என்னை கடைக்கு கூட்டு வந்தா. அதனால் வந்து ஜிவி எனக்கு நீ தான் ஜிவி இந்த பர்த்டேக்கு வந்து சட்டை எடுத்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு சட்டை சூஸ் பண்ணவே தெரியாதுங்க, ரொம்ப லேட் பண்ணுவேன். நான் நான் எவ்வளோ நேரம் ஆனாலும் வச்சுக்கோங்களேன் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே வராது. ஆனால் யாராச்சும் எடுத்து கொடுத்தாங்கன்னா அப்பாடா செமையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டு தான் எனக்கு எப்பயுமே இருக்கும். அதனால் வந்து நீயே எடுத்து கொடு ஜிவி, நீ எந்த மாதிரி எடுத்து கொடுத்தாலும் ஓகே தான் அப்படின்ட்டேன். ஸோ அதான் வந்து ஜீவிதா எனக்காக கஷ்டப்பட்டு தேடிட்டு இருக்கா எல்லா சட்டையும்.
ஸோ ஃபைனலாக வந்து ஆஃப் ஹேண்டில் எடுக்கலான்னு சொல்லிட்டு சர்ச்சிங் போட்டாச்சு.
இந்த ஃபேப்ரிக் இந்த மாதிரி லைன் லைனாக வந்து கொஞ்சம் ப்ரஷ்டு எஃபெக்டாக இருக்கும். இது பேர் வந்து கார்ட்ராய் கார்ட்ராய்.
இந்த இந்த ட்ரெஸ் பேர் என்ன? கோட்ராய்.
ஸோ இந்த இது நான் சூஸ் பண்ணேன். கொஞ்சம் பிளர்ராக வருது. நான் சூஸ் பண்ணேன். இந்த மாதிரி இல்லை சார்கிட்ட, அதனால நான் செலக்ட் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி எடுத்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி போடுறேன்.
ஆமாம், ஜீனில் தான் இருக்குது, ரொம்ப ஹெவியாக இருக்கும். அது வந்து ப்ளூ கலரில்.
ஆமாம், இது லைட்டாக இருக்குது. நார்மல் ட்ரெஸ்ஸை விட இது வந்து வெயிட்டே இல்லாமல் நல்லா இருக்கு.
ம் ஆமாம், ஆனால் ஜீன் எஃபெக்ட் மாதிரி வரும்.
ம், நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது. சரி, நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு காமிக்கிறேன்.
இப்படி நல்லா இருக்கா? ஸோ இதுதான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு ஓகே தான், நல்லா இருக்கு ஜிவி.
நல்லா இருக்கா?
உன்னோட செலெக்ஷன் நல்லா தான் இருக்கு.
ஆனால் கொஞ்சம் பர்த்டேக்கு பிரைட் கலர்ஸாக தான் பார்ப்பாங்க, அதனால தான்.
அதான் ஆல்ரெடி பிங்க் எடுத்திருக்கோம்ல.
ஓகே, பிடிச்சிருக்கா?
ம், எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி சட்டை போடுறேன். நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ப்ரீமியம் லுக்காக இருக்குது சட்டை. நான் ரேட்டு தான் என்னன்னு தெரில.
ஓகே,
ரேட் எவ்வளோவா இருந்தால் வாங்கலாம்.
பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ரேட்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
அட்டே எங்கள் அப்பா.
ம்
சரி, பேண்ட் என்ன ஜிவி, இதே எடுத்துக்கலாமா இல்லை
பிளாக் எனக்கு கரெக்டாக தான் இருக்கும். வேற என்ன போடுவாங்க அதுக்கு?
தெரிலையே.
ஏன்னா அவங்கள்ட்ட கேட்போம், பிளாக் நல்லா இருக்குமா இல்லை வேற ஏதாவது எடுக்கலாமான்னு.
ம், ஸோ இந்த சட்டை தான் கடைசியாக வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரேட் என்னன்னு தெரில. பில் போட்டதுக்கப்புறம் ரேட்டு நான் சொல்கிறேன்.
ஃபைனலாக வந்துட்டு சாருக்கு ஃபேவரட்டான ஷர்ட் வந்து வாங்கியாச்சு. கொஞ்சம் இது வந்து பிளாக்காக இருக்குது, பர்த்டே அன்னைக்கு பிளாக்காக போடக்கூடாதுன்னு கமெண்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வந்துட்டு ஏற்கனவே இதே ஷோரூமில் ஷாப்பிங்கில் தான் வந்துட்டு நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னா ஆரஞ்சு கலர் மாதிரி ஒன்று வாங்கியிருக்கோம், பிங்க்கு அந்த கலரில் ஒன்று வாங்கியிருக்கோம்.
பிங்க்கு பிங்க்கு
இப்போ இதுவுமே வாங்கியிருக்கோம். இது வந்துட்டு ஆக்சுவலாக ப்ரைஸ் வந்துட்டு eight ninety rupees. So six ஹண்ட்ரட்காக நம்ம ரெகுலர் கஸ்டமர்னு சிக்ஸ் ஹண்ட்ரட் போட்டு நம்ம கொடுத்துருக்காங்க.
ஆஃபர். ஆமாம், நிறைய ஆஃபர் போயிட்டு தான் இருக்காங்க.
சர்ப்ரைஸ் நல்லா இருக்கா?
சூப்பர்.
ஒரு ஷாப்பிங் வந்த மாதிரி ஆச்சு, மனசுக்கும் நல்லா இருக்கு.
ஆமாம், வேற என்ன வேணும்?
வேற என்ன பண்ணலாம்?
வேற ஏதாவது ஸ்நாக்ஸ் கீ சாப்பிட்றியா?
ஸ்நாக்ஸ் எதுவும் வேணாம், வீட்டுக்கே போகலாம்.
சரி, அப்போ போகலாமா வீட்டுக்கு?
வரும்போது தானே பஜ்ஜி சாப்பிட்டு வந்தோம். ஓகே, கிளம்பலாம். வந்து நம்ம ஈரோட்ல இருந்து ட்ரெஸ் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு நம்ம எஸ்பிபி காலனி போயிட்டு இருக்கோம். பால வேலையெல்லாம் முடிஞ்சு இந்த பக்கம் ரோடு விட்டுட்டாங்கங்க. இப்பதான் பாக்குறதுக்கே நல்லா இருக்குல்ல, பீஸ்ஃபுல்லா போக முடியுது.
இன்னும் பாதி வேலை தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் நிறைய வேலை இருக்கு.
இந்த பக்கம் போறதுக்கு சரி பண்ணிட்டாங்க. ஆனா பள்ளிப்பாளையத்துல இன்னும் அப்படியே தான் இருக்கு.
அதான் மெயின் பிளேஸே பள்ளிப்பாளையம் தான். பள்ளிப்பாளையத்துல தான் இன்னும் எல்லா வேலையும் அப்படியே இருக்கு. பள்ளிப்பாளையத்தை பக்கம் போகணும்னு நினைச்சாலே எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த அளவுக்கு டிராஃபிக் ஆகுது.
ஆமா,
A few moments later.
வீட்டுக்கு வந்து பொன்னாங்கண்ணி கீரை வாங்கியாச்சு. அம்மா அப்பாவும் வந்துட்டு புதன் சந்தைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. கட்டு பத்து ரூபா தான், ரெண்டு கட்டு வாங்கியாச்சு. இன்னைக்கு போனோன்னே இதை வந்து கிள்ளி எடுத்து வச்சு நாளைக்கு பொரியல் பண்ணி சாப்பிடலாம். கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துமாமா. அதனால வந்துட்டு இதை வந்து வார வாரம் எடுத்துக்கிறோம்.
ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருந்தோம். இப்போ வந்து வாங்குறதுக்கு வந்திருக்கோம்.
இல்லை, நான் கொண்டு வந்துட்டேன். ஆனால் ஃபோன்பே இருக்கா? ப்ளவுஸ் வந்து ரெண்டு தைக்க கொடுத்துருந்தேன். காலேஜ் போகும்போது சாரீ கட்டிட்டு போங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நம்ம ரீல்ஸ்லேயும் ஷார்ட்ஸ்லேயும். அதுக்காக நான் ரெண்டு ப்ளவுஸ், காட்டன் ப்ளவுஸு. ஸோ இதை வந்து ஸ்டிச் பண்ணி ஹை நெக் தான், பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கலெக்டர் லுக்கில் போகணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன். போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ்ல இல்லைன்னா ரீல்ஸில் நான் போடுறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
The next day.
Night வந்து டயர்டில் தூங்கிட்டோம், அதனால தான் வீடியோ கண்டினியூவாக எடுக்க முடியல. அடுத்த நாள் காலையில் வந்து ஜீவிதாக்கு காலையில் மீன்ஸ் இன்றைக்கி காலையில் தான் டைம் ஆயிடுச்சுன்னு அவசர அவசரமாக வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிட்ருக்கா. மற்ற குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் வேலை செய்யணும், என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரில. அம்மாவுக்கும் சரி ஜீவிதாவுக்கும் சரி என்ன குழம்பு வைக்கிறதுனே பெரிய டென்ஷன். எனக்கும் அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கும் அதே டென்ஷன் தான். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வெஜிடபிள் ரைஸ் செஞ்சிட்டோம்னா வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு அதை செஞ்சிட்ருக்கா. ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவுமே ஷார்ட்டாக தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக சூப்பராக உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.